ஓகே, அடுத்த பேப்பரை பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு போட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு கணக்கீட்டு சமன்பாடு. உங்களுக்கு முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி, கொடுக்கல் வாங்கல கணக்கீட்டு சமன்பாட்டுல பதிவு செய்யலாம். ரெண்டாவது வருமான கூற்று தயாரிக்கவும். ஆண்டுக்குரிய அல்லது மாதத்துக்குரிய லாபம் அல்லது நட்டம். முதலாவது என்ன சொல்லப்பட்டிக்கு? கணக்கீட்டு சமன்பாட்டை பயன்படுத்தி மேற்படி கொடுக்கல் வாங்கல பதிவு செய்க. ரெண்டாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாதத்துக்கான தேறிய லாபம் அல்லது நட்டம். உங்களுக்கு சும்மா கேட்கப்பட்டிக்கு தேறிய லாபம் நட்டம். இப்ப நாங்க வருமான கூற்று செஞ்சு கண்டுபிடிப்போம். எனவே உங்களுக்கு பேப்பர்ல எப்படி சமன்பாடு தந்திக்கோ அந்த சமன்பாடை போட்டுக்கோங்க. ரெண்டாவது வருமான கூற்று ஃபார்மட்டை போட்டுக்கோங்க. சொத்துக்கள் சமன் பொறுப்பு சக உரிமை, அது அப்படி ஃபார்மட் எழுதுங்க. சொத்துக்கள் சமன் பொறுப்பு சக உரிமை. சொத்துக்களை வகைப்படுத்திக்கி தளபாட பொருத்துக்கள், இருப்புக்கள், கடன்பட்டோர், காசு. தளபாடம், இருப்புக்கள், கடன்பட்டோர், காசு. அடுத்தது பொறுப்புகளை பாருங்க. கடன் கொடுத்தோர், ஒரே ஒரு விஷயம். அடுத்து உரிமையாண்மை நார்மலா வந்து. அப்ப பொறுப்புகளை போடுங்க, கடன் கொடுத்தோர், அடுத்தது உரிமை. சொத்துக்களை நான்கா வகைப்படுத்திக்கி தளபாடம், இருப்புக்கள், கடன்பட்டோர், காசு. பொறுப்புகளை கடன் கொடுத்தோர் அல்லது வியாபார சென்மதி, இருப்புக்கள் கடன் கொள்வோனோட தொடர்புபட்ட நபர், அடுத்து உரிமையாண்மை. இப்படி சாட்டை போடுங்க. ரெண்டாவது கேட்கப்பட்டிக்கு அந்த மாதத்துக்குரிய இலாபம் அல்லது நட்டம். அப்ப நாங்க வருமான கூற்று ஒண்ணு தயாரிப்போம். நார்மலா வருமான கூற்று ஒண்ணு போடுங்க. ரெண்டாவது உங்களுக்கு வருமான கூற்று ஃபார்மட் போன கிளாஸ்ல சொல்லி தந்தேன். ஒரு சேவை வணிகமா இருந்தா மேல வருமானங்கள் கீழே செலவுகள்னு போட்டு தயாரிப்போம். பொருள் விற்பனை வணிகமா இருந்தா விற்பனை விற்பனை கிரயம்னு வரும். அப்ப இங்க பாருங்க, இது ஒரு லாப நோக்கமுடைய ஒரு பொருள் விற்பனை வணிகம். எனவே வருமான கூற்று விற்பனை விற்பனை கிரைய ஃபார்மட்ல வரும். எனவே போட்டுக்கோங்க. முதலாவது விற்பனை, ரெண்டாவது விற்பனை கிரயம், விற்பனையில இருந்து விற்பனை கிரயம் போனா மொத்த இலாபம். மொத்த இலாபத்தோட நாங்க கூட்டுவோம் ஏனைய வருமானம், அடுத்தது கழிப்போம் ஏனைய செலவு. ஏனைய வருமானம், அடுத்தது ஏனைய செலவு. இறுதியில வரக்கூடியது ஆண்டுக்குரிய அல்லது மாதத்துக்குரிய லாபம் அல்லது நட்டம். பிளஸ்ல வந்தா லாபம், மைனஸ்ல வந்தா நட்டம். நார்மலா வருமான கூற்றை போட்டுக்கோங்க. விற்பனை மைனஸ் விற்பனை கிரயம் கழிச்சோம்னா மொத்த லாபம், அதோட ஏனைய வருமானத்தை கூட்டணும், ஏனைய செலவுகளை கழிக்கணும். உங்களுக்கு விற்பனை கிரயம் நார்மலா பிராக்கெட்ல போட்டு காட்டலாம், அல்லது ஆரம்ப இருப்பு, கொள்வனவு, இறுதி இருப்பு, வெளித்திரும்பல் அது எல்லாத்தையும் சீராக்கி விற்பனை கிரயம் காட்டலாம். ஓகே, ஃபார்மட் அடிச்சுக்கோங்க. நான் கேள்வி போவோம். மேலே எழுதிக்கோங்க விற்பனை கிரைய ஃபார்மட். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் தானே விற்பனை கிரைய ஃபார்மட்டை நல்லா போட்டுக்கோங்க. இது செகண்ட் டைமுக்கு வரக்கூடியது, ஆனா தெரிஞ்சுக்கொள்ளணும். விற்பனை கிரைய ஃபார்மட் ஆரம்ப இருப்பு, அதோட கொள்வனவை கூட்டுவோம், அடுத்தது வெளித்திரும்பல் கழிப்போம், மைனஸ் இறுதி இருப்பு கழிப்போம். இறுதியில வர்றது விற்பனை கிரயம். இந்த கேள்விக்கு தேவையான ஃபார்மட் இதை மட்டும் போட்டுக்கோங்க. ஆரம்ப இருப்போட கொள்வனவை கூட்டி வெளித்திரும்பலை கழிப்போம், அடுத்த இறுதி இருப்பை கழிச்சா விற்பனை கிரயம். இப்ப நான் கேள்வி போவோம். முதலாவது உங்களுக்கு ஆரம்ப மீதி தரப்பட்டி, அப்ப ஆரம்ப மீதியை பதிவு செய்வோம். முதலாவது சொத்துக்கள்ல பாருங்க, தளபாட பொருத்துக்கள். அதுல கிரயம் ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் தரப்பட்டிக்கு, அடுத்து ஒரு லட்சத்தி இருபதனாயிரம், மூணு சைபர் கட் பண்ணி நூத்தி இருபதுன்னு தரப்பட்டி. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கிரயம்னு சொல்றது ஒரு சொத்தை அல்லது ஒரு பொருளை நாங்க எந்த பெறுமதியில கொள்வனவு செய்யறோமோ அதான் கிரயம். நூத்தி எண்பதனாயிரம். நூத்தி இருபதுன்னு சொல்றது தேறியது. கிரயத்துல இருந்து பெருமான தேய்வு கழிக்கப்பட்ட பிறகு பெருமதி தான் தேறியது. அப்ப உங்களுக்கு தேறிய பெறுமதி ஒரு லட்சத்தி இருபதனாயிரம். அப்ப நீங்க மீதியா கிரயத்தை போடுறதா அல்லது தேறிய பெறுமதியை போடுறதா? எப்பொழுதும் திரண்ட பெருமான தேய்வு கழிக்கப்பட்ட தேறிய பெறுமதியை போடணும். எனவே மீதியில போடுங்க ஒரு லட்சத்தி இருபதனாயிரம். முதலாவது மீதியில போட்டு ஒரு லட்சத்தி இருபதனாயிரம். ரெண்டாவது சரக்கிருப்பு எழுபதனாயிரம். சரக்கிருப்புனா இருப்புக்கள், பொருட்கள்னு சொல்லுவோம். மூன்றாவது கடன்பட்டோர் பத்தாயிரம், காசு முப்பதனாயிரம். ஓகே, அடுத்த பொறுப்புகளுக்கு வாங்க. கடன் கொடுத்தோர் ஐம்பதனாயிரம், உரிமை மீதி ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம்.
ஆரம்ப மீதியை போட்டோம். இப்ப நாங்க கொடுக்கல் வாங்கல வாசிச்சு பதிவு செஞ்சா ஓகே. இப்ப கொடுக்கல் வாங்கலுக்கு வாரோம். மொத்தம் பத்து கொடுக்கல் வாங்கல் தரப்பட்டு பத்து கொடுக்கல் வாங்கலையும் கணக்கீட்டு சமன்பாட்டுல பதிவு செஞ்சா ஓகே. முதலாவது ரூபா நாற்பதனாயிரத்திற்கு பொருட்கள் காசுக்கு விற்கப்பட்டது. இப்பொருட்களின் கிரயம் முப்பதனாயிரம். அப்ப இதுல பாருங்க, ஆரம்பத்துல அவன் சொல்லலாம் முப்பதனாயிரம் கிரயமான பொருட்களை நாற்பதனாயிரத்துக்கு விற்பனை செய்யப்பட்டது. இது ஒரு மெத்தட். அப்படி இல்லையா இவ்வளவுக்கு விற்கப்பட்டது கிரயம் இவ்வளவு, ரெண்டு மாதிரி உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் தரலாம். இதுக்கு முன்னுக்குள்ள கேள்வியில பார்த்தோம், இவ்வளவு கிரயமான பொருட்கள் இவ்வளவுக்கு விற்பனை. இதுல பாருங்க, விற்பனை செய்யப்பட்ட பொருளை தந்து பின்னுக்கு தரம் கிரயம். அப்ப எல்லாம் ஒரே விஷயம்தான். கிரயம் முப்பதனாயிரம், விற்பனை நாற்பதனாயிரம். விற்பனைனா மூணு பதிவு வரும், மறக்க கூடாது. அப்ப முதலாவது கிரயம் முப்பது, விற்பனையிலே நாற்பதுண்டா பொருள் விற்பனை செய்யும் போது கிரயத்தை இருப்புல குறைப்போம், விற்கப்படுற பொருளை காசுல கூட்டுவோம், மொத்த லாபத்தை உரிமையில கூட்டுவோம். எனவே இருப்புல மைனஸ் பண்ணுங்க முப்பதினாயிரம், காசுல பிளஸ் பண்ணுங்க நாற்பதினாயிரம், பத்தாயிரத்தை உரிமையில பிளஸ் பண்ணுங்க, மொத்த லாபம். இருப்பு மைனஸ் முப்பது, காசுல பிளஸ் பண்ணுங்க நாற்பதினாயிரம், மொத்த லாபம் உரிமையில பிளஸ் பண்ணுங்க பத்தாயிரம். முப்பதாயிரம் கிரயமான பொருட்கள் நாற்பதாயிரத்துக்கு விற்பனை செய்யப்பட்டது. அடுத்து இரண்டாவது, ரூபா முப்பத்தி ஐயாயிரம் பெறுமதியான பொருட்கள் கடனுக்கு கொள்வனவு செய்யப்பட்டது. மேல உள்ள அதே விஷயம் தான், கடன் கொள்வனவு. கொள்வனவு செய்யும் போது இருப்புக்கள் வரும். அப்ப இருப்புல கூட்டுங்க முப்பத்தி ஐயாயிரம், கடன் சொன்னா கடன் கொடுத்தோர்ல கூட்டுங்க முப்பத்தி ஐயாயிரம். எனவே இருப்புல பிளஸ் முப்பத்தஞ்சு, வியாபார கொடுக்கும்போது பிளஸ் முப்பத்தஞ்சு. ஓகே. அடுத்த மூன்றாவது, எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கொள்வனவு செய்யப்பட்ட பொருட்களில் ரூபா ஐயாயிரம் பெறுமதியானவை விநியோகஸ்தருக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. உட்திரும்பல் வெளித்திரும்பல். வாடிக்கையாளர் திருப்பி அனுப்புனா உட்திரும்பல், நிறுவனம் அல்லது உரிமையாளர் திருப்பி அனுப்புனா வெளி திரும்பல். நாங்க விநியோகஸ்தருக்கு திருப்பி அனுப்புனா அது ஒரு வெளி திரும்பல். உட்திரும்பல் கடன் விற்பனைக்கு எதிராக பதிவு செய்வோம். வெளித்திரும்பல் கடன் கொள்வனவு அல்லது கொள்வனவு கொள்வனவு கடன் கொள்வனவுக்கு எதிராக பதிவு செய்வோம். அப்ப கடன் கொள்வனவு எப்படி பதிவு செஞ்சுக்கோம்? இருப்ப கூட்டணும், கடன் கொடுத்தோர கூட்டணும். வெளித்திரும்பல் தான் இருப்ப குறைங்க, கடன் கொடுத்தோர குறைங்க. எனவே மைனஸ் ஐயாயிரம் மைனஸ் ஐயாயிரம் எதிராக பதிவு செய்யும். அடுத்து நான்காவது பாருங்க, ரூபா ஐம்பதனாயிரத்திற்கு பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டன. இப்பொருட்களின் கிரயம் நாற்பதனாயிரம் ஆகும். கடனுக்கு விற்பனை செய்யப்பட்டன. முதலாவது காசு விற்பனை, கீழே நாலாவது தரப்படி கடன் விற்பனை இலகுவா பதிவு செய்யலாம். நாற்பதனாயிரம் கிரயமான பொருட்கள் ஐம்பதனாயிரத்தை கடனுக்கு விற்பனை. அப்ப கிரயத்தை இருப்புல முதலாவது குறைங்க மைனஸ் நாற்பதனாயிரம். கடனுக்கு விற்பனைனா கடன் பட்டோர்ல கூட்டுங்க ஐம்பதனாயிரம், பத்தாயிரம் மொத்த லாபம் உரிமையில கூட்டுங்க பத்தாயிரம். மைனஸ் நாற்பது இருப்புல பிளஸ் ஐம்பது கடன் பட்டோர் மொத்த லாபம் உரிமையில கூட்டுங்க பத்தாயிரம்.
ஓகே, அடுத்ததுக்கு வரோம். அஞ்சாவது கொடுக்கல் வாங்க. கடன் பட்டோரமிருந்து ரூபா ஒன்பதாயிரம் காசு பெறப்பட்டது. மேலும் ரூபா ஆயிரம் அறவிட முடியா கடனாக பதிவளிப்பு செய்யப்பட்டது. அறவிட முடியா கடன் சொல்றது ஒரு செலவீனம். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி தந்தேன். அறவிட முடியா கடன் ஒரு செலவீனம். அப்ப அறவிட முடியா கடன் செலவீனம், செலவீனங்கள் உரிமையில குறைக்கப்படும். அப்ப உரிமையில மைனஸ் பண்ணுங்க ஆயிரம். ரெண்டாவது, கடன் பட்டோரமிருந்து பெற்ற காசு ஒன்பதனாயிரம். காசு எவ்வளவு கிடைச்சிக்கோ அதை காசுல கூட்டுங்க. எனவே காசுல பிளஸ் பண்ணுங்க ஒன்பதனாயிரம். மொத்தம் கடன் பட்டோரிருந்து பெற வேண்டியது பத்தாயிரம். அப்ப கடன் பட்டோரிருந்து பெற்றதாக கருதி கடன் பட்டோர்ல குறைங்க பத்தாயிரம். மொத்தம் பத்தாயிரம் பெறணும். அதுல ஒன்பதனாயிரம் பெறப்பட்டிக்கு ஆயிரம் அறவிட முடியா கடனாக பதிவளிப்பு செய்யப்பட்டிக்கு. அப்ப ஆயிரம் அறவிட முடியா கடன் ஒரு செலவீனம், உரிமையில மைனஸ் பண்ணுங்க. காசாக கிடைச்சது ஒன்பதனாயிரம், காசுல கூட்டுங்க. மொத்தம் கடன் பட்டோர்ட்ட பெற வேண்டியது கிடைச்சிட்டு கடன் பட்டோர்ல குறைங்க. எனவே கடன் பட்டோர் மைனஸ் பத்தாயிரம், காசு பிளஸ் ஒன்பதனாயிரம், உரிமை மைனஸ் ஆயிரம். அடுத்தது ஆறாவது கொடுக்கல் வாங்கலுக்கு வருவோம். ஊழியருக்கான சம்பளம் ரூபா பனிரெண்டாயிரம் செலுத்தப்பட்டது. இலகுவான விஷயம். சம்பளம் செலுத்தப்பட்டு, சம்பளம்டா ஒரு செலவீனம். முதலாவது உரிமையில மைனஸ் பண்ணுங்க பனிரெண்டாயிரம். ரெண்டாவது காசு போய், அப்ப காசுல குறைங்க பன்னிரெண்டாயிரம். சம்பளம் ஒரு செலவீனம், உரிமையில குறைங்க, காசு போகுது, எனவே காசுல குறைங்க. அடுத்து வாங்க ஏழாவது. ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உள்ள கடன் கொடுத்தோர் மீதியானது ரூபா ஐயாயிரம் காசு கழிவுடன் காசாக கொடுத்து தீர்க்கப்பட்டது. அப்ப ஆரம்பத்தில் உள்ள கடன் கொடுத்தோருக்கு வாங்க ஐம்பதுனாயிரம் ஆரம்பத்தில் உள்ள பெறுமதி. அந்த ஐம்பதுனாயிரம் மொத்தம் கொடுக்கணும். அதுல ஐயாயிரம் காசு கழிவோட கொடுத்து தீர்க்கப்பட்டீங்க. அப்ப மொத்தம் ஐம்பதுனாயிரம், அதுல ஐயாயிரம் பெற்ற கழிவு, எனவே நாற்பத்தி ஐயாயிரம் காசாக போயிடுச்சு. ஐம்பதுனாயிரம் மொத்த பெறுமதி கடன் கொடுத்தோருக்கு கொடுக்க வேண்டியது, காசாக கொடுத்தது நாற்பத்தி ஐயாயிரம். எனவே கழிவு ஐயாயிரம், இது ஒரு பெற்ற கழிவு, இது ஒரு வருமானம்னு சொல்லுவோம். கடன் பட்டோரோட வந்தா கொடுத்த கழிவு, கடன் கொடுத்தோரோட வந்தா பெற்ற கழிவு. எனவே மொத்த பெறுமதி ஐம்பதுனாயிரம், காசாக கொடுத்தது நாற்பத்தி ஐயாயிரம், பெற்ற கழிவு ஐயாயிரம். எனவே பெற்ற கழிவுனா ஒரு வருமானம், உரிமையில கூட்டுங்க ஐயாயிரம், உரிமையில கூட்டுங்க ஐயாயிரம். ரெண்டாவது காசாக கொடுக்கப்பட்டது நாற்பத்தி ஐயாயிரம், காசுல குறைங்க. மூன்றாவது கடன் கொடுத்தோருக்கு செலுத்தப்பட்டது மொத்தம் ஐம்பதனாயிரம், ஐம்பதனாயிரம் குறைச்சு காட்டுங்க. இலகுவான விஷயம். பெற்ற கழிவு வருமானம் உரிமையில கூட்டுங்க, மொத்த பெறுமதியை கடன் கொடுத்தோர்ல குறைங்க ஐம்பதனாயிரம், காசாக போனது நாற்பத்தி ஐயாயிரத்தை குறைங்க. ஓகே, அடுத்தது எட்டாவதுக்கு வாங்க. சொந்த தேவைக்காக உரிமையாளர் காசாக ரூபாய் ஐயாயிரம் பற்றியுள்ளார். பற்று, பற்றுன்னு சொல்றது உரிமையில சீராக்கம் செய்யப்படும், உரிமையில குறைக்கணும். எனவே உரிமையில மைனஸ் பண்ணுங்க ஐயாயிரம்.
ரெண்டாவது பாருங்க, பொருள் பற்றா காசு பற்றான்னு. சொந்த தேவைக்காக உரிமையாளர் காசு, அப்ப காசு தான் எடுத்துக்காரு, அப்ப காசுல மைனஸ் பண்ணுங்க ஐயாயிரம். பொருளா இருந்தா இருப்புல குறைப்போம், காசா இருந்தா காசுல குறைப்போம். அடுத்த கொடுக்கல் வாங்கல பாருங்க, பதினெட்டு ஒண்ணு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அறவிட முடியா கடனாக பதிவளித்த தொகை காசாக பெறப்பட்டது. அறவிட முடியா கடனாக பதிவளிச்சிக்கம் ஒரு தொகை, ஒரு பொருளை கடனுக்கு விற்பனை செஞ்சிக்கம், அந்த பெறுமதி நமக்கு உறுதியாக கிடைக்க பெறாது, அந்த பெறுமதி அவர் தரவே மாட்டாருன்னா கடன் பட்டோர்ல குறைச்சி அது ஒரு செலவினம் உரிமையில குறைப்போம். திருப்பி அது காசா கிடைச்சிட்டு, காசா கிடைச்சா மீள பெற்ற அறவிட முடியா கடன் சொல்லுவோம். எனவே காசு கிடைக்குது, காசா கிடைச்சா காசுல கூட்டுங்க. அப்ப ஏற்கனவே அறவிட முடியா கடனா பதிவளிக்கப்படுது பாருங்க ஆயிரம், பதிவளிச்சிக்கம் ஆயிரம், ஆறாவது கொடுக்கல் வாங்கல, அது திருப்பி கிடைக்குது, எனவே காசுல கூட்டுங்க ஆயிரம். அடுத்தது மீள பெற்ற அறவிட முடியாத கடன் ஒரு வருமானமா கருதி உரிமையில கூட்டுவோம் ஆயிரம். சரியா? ஆறாவது கொடுக்கல் வாங்கல அறவிட முடியாத கடன் ஆயிரம் பதிவளிச்சுக்கணும், உரிமையில குறைச்சிக்கிறோம், கடன் பட்டோர்ல குறைச்சிக்கிறோம். அந்த ஆயிரம் திருப்பி கிடைச்சிட்டான், அவன் திருப்பி கடனுக்கு வித்த பெறுமதியை தந்துட்டான். அப்ப நாங்க என்ன செய்யணும்? காசு கிடைச்சிக்கு காசுல கூட்டுவோம். அந்த மீள பெற்ற அறவிட முடியாத கடன் வருமானமா கருதி வருமானம் உரிமையில கூட்டப்படும். எனவே உரிமையில கூட்டுங்க ஆயிரம். ஓகே, அடுத்த இறுதி கொடுக்கல் வாங்கல பாருங்க. ஜனவரி மாதத்துக்கான தளபாட பொருத்துக்களுக்கு பெருமான தேய்வாக ரூபா மூவாயிரம் செய்யப்பட்டது. பெருமான தேய்வு, பெருமான தேய்வு ஒரு செலவீனம், எனவே உரிமையில மைனஸ் பண்ணுங்க மூவாயிரம். அடுத்தது பெருமான தேய்வும் தளபாடம் நடைமுறை எல்லா சொத்துக்கு தானே மேற்கொள்ளப்படும், அப்ப தளபாடத்துல குறைங்க மூவாயிரம். சிம்பிளான கேள்வி. பெருமான தேய்வு ஒரு செலவீனம் உரிமையில குறைங்க. அடுத்தது பெருமான தேய்வு நடைமுறை எல்லா சொத்துக்களுக்கு செய்வோம், எனவே தளபாடத்துல குறைங்க. ஓகே, இவ்வளவுதான் கொடுக்கல் வாங்கலை கணக்கீட்டு சமன்பாட்டில் பதிவு செய்தல். ஆரம்ப மீதியை போட்டோம். ரெண்டாவது பொருளை காசுக்கு விற்பனை செய்யப்பட்டு இருப்புக்கள்ல குறைப்போம், காசுல கூட்டுவோம், மொத்த லாபம் உரிமையில கூட்டுவோம். அடுத்தது இருப்புக்கள் கடன் கொள்வனவு முப்பத்தி ஐயாயிரம் இருப்புல கூட்டுங்க, கடன் கொடுத்தோர்ல முப்பத்தி ஐயாயிரம் கூட்டுங்க. மூன்றாவது வெளி திரும்பல் கடன் கொள்வனவு மாத்தி பதிங்க, எனவே இருப்புல ஐயாயிரம் குறைங்க, கடன் கொடுத்தோர்ல ஐயாயிரம் குறைங்க. அடுத்து நாலாவது இருப்புக்கள் கடனுக்கு விற்பனை, கிரயத்தை இருப்புல குறைங்க, கடனுக்கு வித்த பொருளை கடன் பட்டோர்ல கூட்டுங்க, மொத்த லாபத்தை உரிமையில கூட்டுங்க. அடுத்து அஞ்சாவது கடன் பட்டோரிலிருந்து பெற்றது மொத்தம் பத்தாயிரம், ஆயிரம் கொடுத்த கழிவு, கொடுத்த கழிவு ஒரு செலவினம் உரிமையில குறைங்க, காசாக பெற்றது ஒன்பதாயிரம் காசுல கூட்டுங்க, மொத்த பெறுமதியை கடன் பட்டோர்ல குறைச்சு காட்டுங்க.
அடுத்தது பன்னிரெண்டாயிரம் ஒரு செலவு, சம்பளம் செலுத்தியது. எனவே உரிமையில குறைங்க செலவு, காசு போகுது, எனவே காசுல குறைங்க. அடுத்தது சொல்லப்பட்டிக்கு ஆரம்பத்தில் உள்ள கடன் கொடுத்தோர் மீது ஐம்பதனாயிரம், அதுல ஐயாயிரம் காசு கழிவோட காசு கொடுக்கப்பட்டியா. அப்ப மொத்த பெறுமதி ஐம்பதனாயிரம், அதுல காசாக கொடுத்த நாற்பத்தாயிரம், பெற்ற கழிவு ஒரு வருமானம். எனவே ஐயாயிரம் உரிமையில கூட்டுங்க வருமானம், மொத்தம் போகுது கடன் கொடுத்தோர குறைங்க, காசு போகுது காசுல குறைங்க. அடுத்தது பற்று, பற்றுன்னு சொன்னா உரிமையை குறைக்கணும், காசு போகுது காசை குறைங்க. அடுத்தது சொல்லப்பட்டிக்கு அறவிட முடியா கடன் மீள பெறப்பட்டிக்கு, மீள பெற்ற அறவிட முடியா கடன். எனவே நாங்க உரிமையில குறைச்சு காட்டிப்போம், அது திருப்பி கிடைக்கிறதால ஒரு வருமானம்னு சொல்லி உரிமையில கூட்டுங்க. ரெண்டாவது காசு கிடைக்குது, காசுல கூட்டுங்க. இறுதியா சொல்லப்பட்டது பெருமான தேய்வு, பெருமான தேய்வு ஒரு செலவீனம், உரிமையில குறைங்க, அது நடைமுறை எல்லா சொத்துக்கு செய்வோம், எனவே தளப்படத்துல குறைங்க. ஓகே, இப்ப இறுதி மீதி கூட்டி எடுக்கணுமாட்டா கூட்டி எடுக்க தேவையில்லை, ஏன்டா எங்க நிதிலைமை கூற்று கேட்கப்படையில, எனவே பதிவுகளுக்கு மட்டும் மார்க்ஸ். எனவே கணக்கீட்டு சமன்பாடு ஓகே. அடுத்து நாங்க வருமான கூற்றுக்கு வரோம். இப்போ வருமான கூற்று நாங்க ஒவ்வொரு பதிவும் மேற்கொள்ளும் போது அதை கொடுக்கல் வாங்கல பதிவு செய்யறதுக்கு ஏற்ப வருமான கூற்றுல பதிவு செஞ்சுட்டு போகணும் ஒரே டைம்ல. இது உங்களுக்கு விலையும் கொள்றதுக்காக நான் தனித்தனியே சொல்லி தரேன், போக போக ஒரே டைம்ல சொல்லி தருவேன். இப்ப நாங்க வருமான கூற்றுக்கு வருவோம். வருமான கூற்றுல வரக்கூடியது வருமானங்களும் செலவுகளும் மட்டும்தான். ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், வருமான கூற்றுண்டா வருமானங்களும் செலவுகளும் மட்டும்தான். இப்போ வருமானத்தையும் செலவை மட்டும்தான் பார்த்து போடணும். எனவே உரிமையாண்மையை பாருங்க. உரிமையாண்மை வருமானங்களும் செலவுகளும் பதிவு செய்யப்படக்கூடியது உரிமையாண்மையில. அப்ப உரிமையாண்மை நிரலை பாருங்க. முதலாவது ஆரம்ப மீது நமக்கு தேவையில்லை. ரெண்டாவது பாருங்க, பத்தாயிரம் கூட்டப்படுது. அந்த பத்தாயிரம்னு சொல்றது என்ன? மொத்த லாபம். அப்ப கிரயம் முப்பதினாயிரம், விற்பனை விலை நாற்பதினாயிரம், பத்தாயிரம் மொத்த லாபம். எனவே விற்பனை விலையில போடுங்க முதலாவது நாற்பதினாயிரம், விற்பனை விலை நாற்பதினாயிரம் பிராக்கெட்ல போட்டு காட்டுவோம். ஆனா காசு விற்பனைக்கு கடன் விற்பனை, எனவே விற்பனையில போடுங்க நாற்பதினாயிரம். ஓகே, ரெண்டாவது கடன் கொள்வனவு ஒண்ணு தரப்படி முப்பத்தி ஐயாயிரம். இப்ப விற்பனை கிரயத்துல போடுங்க கொள்வனவு, கொள்வனவு போட்டு பெறுமதியை போடுங்க முப்பத்தி ஐயாயிரம். கொள்வனவுன்னு போட்டு பெறுமதியை போடுங்க முப்பத்தி ஐயாயிரம். இலகுவா சொல்லித்தாரன். முதலாவது பத்தாயிரம் கூட்டப்படுது, இது ஒரு மொத்த லாபம். அப்ப விற்பனை விலைன்னு நாற்பதாயிரம் பிராக்கெட்ல போட்டு வைங்க. கிரயத்தை போட தேவையில்லை. ஒண்ணு கிரயம், விற்பனை கிரயம்னு டிரெக்டா போடலாம், அல்லது இந்த சமன்பாட்டின் ஊடாக வரலாம். எனவே கொள்வனவுன்னு முப்பத்தி ஐயாயிரம் போடுங்க. அப்படி இல்லாட்டி இன்னொரு மெத்தட் எப்படி செய்யறதுன்னா, இந்த விற்பனை கிரயத்துல பிராக்கெட்ல போடலாம் முப்பதினாயிரம். அடுத்து வேற ஏதாவது கடன் விற்பனையில கிரயம் வந்துக்கான்னு பார்ப்போம். அடுத்து மூன்றாவது பாருங்க, ஐயாயிரம் வெளித்திரும்பல். வெளித்திரும்பல் நான் சொல்லிக்க கழிக்கணும். அப்ப வெளித்திரும்பல் மைனஸ் பண்ணுங்க ஐயாயிரம்.
அடுத்தது பாருங்க, ஐம்பதனாயிரம் கிரயமான பொருள் நாப் நாற்பதாயிரம் கிரயமான பொருள் ஐம்பதாயிரத்துக்கு விற்பனை. அப்ப ஐம்பதாயிரம் தானே விற்பனை. அப்ப விற்பனை விலையில போடுங்க ஐம்பதனாயிரம். இப்ப ரெண்டையும் கூட்டி போடுங்க தொண்ணூறாயிரம். ஆரம்பத்துல ஒரு நாற்பதனாயிரம் காசு விற்பனை, ரெண்டாவது கடன் விற்பனை ஐம்பதனாயிரம், ரெண்டையும் கூட்டி போடுங்க தொண்ணூறாயிரம். ஆரம்பத்துல விற்பனை கிரயம் முப்பதனாயிரம் பிராக்கெட்ல போட்டு காட்டுறேன். அடுத்து நாற்பதனாயிரம், அப்ப பிராக்கெட்ல போடுங்க நாற்பதனாயிரம். இப்படி நீங்க மெத்தட்ல செய்யலாம். அப்படி இல்லாட்டி ஆரம்ப இருப்பு கொள்வனவு கூட்டி இறுதி இருப்பு கழிச்சும் கண்டுபிடிக்கலாம். ரெண்டு மாதிரியும் செய்வோம். ஓகே, இப்ப டிரெக்டா போடலாம். விற்பனை கிரயம் நாற்பதும் முப்பதும் எழுபதனாயிரம்னு போடலாம். சரியா? கண்டுபிடிச்சு பார்ப்போம், எழுபதாயிரம் வருதாங்க. ஓகே, அடுத்தது வாங்க. ஆயிரம் அறவிட முடியா கடனாக பதிவெழுப்பு செய்யப்படுது. அறவிட முடியா கடன் ஒரு செலவீனம். எனவே ஏனைய செலவுல போடுங்க அறவிட முடியா கடன். அறவிட முடியா கடன் போடுங்க ஆயிரம். இதுல பாருங்க, அறவிட முடியா கடன் ஆயிரம், அது ஒரு செலவீனம், செலவுல போடுங்க. அடுத்தது பன்னிரெண்டாயிரம் சம்பளம், அது ஒரு ஏனைய செலவு. எனவே சம்பளம்ல போடுங்க பன்னிரெண்டாயிரம். செலவுகளை அப்படி எழுதிட்டு வருவோம். அடுத்து மூன்றாவது, கடன் கொடுத்தவருக்கு நாங்க என்ன செய்யறோம்? காசு கொடுக்கிறோம். எனவே கடன் கொடுத்தவருக்கு காசு கொடுக்கும் போது பெற்ற கழிவு வரும் ஐயாயிரம். பெற்ற கழிவு ஒரு வருமானம், ஏனைய வருமானத்துல போடுங்க பெற்ற கழிவு ஐயாயிரம். அடுத்தது பாருங்க, பற்று. பற்று இங்க பதிவு செய்யப்படாது. அடுத்தது மீள பெற்ற அறவிட முடியா கடன் ஒரு வருமானம். எனவே ஏனைய வருமானத்துல போடுங்க மீள பெற்ற அறவிட முடியா கடன் ஆயிரம். மீள பெற்ற அறவிட முடியா கடன் ஆயிரம். அடுத்தது பாருங்க, இறுதியா பெருமான தேய்வு மூவாயிரம் போடுவோங்க. பெருமான தேய்வு மூவாயிரம். இது எல்லாத்தையும் கூட்டி செலவுல போடணும், இதை கூட்டி வருமானத்துல போடணும். விற்பனைன்னு நாற்பது ஐம்பது போட்டோம் தொண்ணூறு, அப்படி போட்டீங்க பிராக்கெட் பண்ணி. அடுத்து விற்பனை கிரயம் கொள்வனவு முப்பத்தி ஐயாயிரம், வெளித்திரும்பல் ஐயாயிரம். சரியா? டிரெக்டா நாங்க பிராக்கெட்ல போட்டு காட்டிக்கோம். கிரைய பெறுமதி முப்பது நாற்பதையும் கூட்டி எழுபதனாயிரம் விற்பனை கிரயம் எடுக்கலாம். அது நாங்க அடுத்த மெத்தட்ல செஞ்சாலும் சரியா வருதான்னு பார்க்கணும். அப்ப ஆரம்பத்துல கொள்வனவு முப்பத்தஞ்சு, வெளி திரும்பல் எவ்வளவு? ஐயாயிரம். இறுதி இருப்ப பாருங்க. இப்ப இறுதி இருப்ப கழிக்கணும். இறுதி இருப்பு தரப்படிக்கான்னு பாருங்க. இறுதி இருப்பு தரப்படிக்கா? இங்க இறுதி இருப்பை நாங்க கண்டுபிடிச்சி இறுதி இருப்பை கழிச்சு எடுக்கணும். இறுதி இருப்பு கண்டுபிடிச்சு பாருங்க எவ்வளவு வருதுன்னு.
இருப்புக்கள்ல இறுதியா வர பெறுமதி. இருப்புகளை நீங்க கூட்டி எடுத்தா இறுதியில ஒரு விஷயம் ஒரு பெறுமதி வரும். அதை நீங்க கழிச்சீங்கன்னா விற்பனை கிரயம் வரும். அப்படி இல்லாட்டி டிரெக்டா போடலாம். முப்பதனாயிரம் நாற்பதனாயிரம் ரெண்டையும் கூட்டி எழுபதனாயிரம், அதை மைனஸ் பண்ணுங்க. தொண்ணூறுல எழுபது போனா இருபதனாயிரம் மொத்த லாபம். இப்ப நாங்க வருமானம் கூட்டுவோம், செலவுகளை கழிப்போம். இறுதியில வாரது இலாபம் அல்லது நட்டம். வருமானங்கள் தரப்படிக்கு பெற்ற கழிவு ஐயாயிரம், மீள பெற்ற அறவிட முடியாத கடன் ஆயிரம், ரெண்டையும் கூட்டுங்க ஆறாயிரம். செகண்ட்ல போடுங்க, கூட்டினா இருபத்தி ஆறாயிரம். செலவுகள் அறவிட முடியாத கடன், சம்பளம், பெருமான தேய்வு, மூணையும் கூட்டுனா பதினாறாயிரம். பதினாறாயிரத்தை மைனஸ் பண்ணுங்க. இருபத்தி ஆறுல பதினாறாயிரம் போனா இலாபம் பத்தாயிரம். இவ்வளவுதான் சிம்பிளான வருமான கூட்டு. அப்ப ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், வருமான கூட்டுல விற்பனை, விற்பனை கிரயம், மொத்த லாபம், ஏனைய வருமானத்தை கூட்டி ஏனைய செலவு கழிக்கணும். விற்பனை கிரயம் இந்த ஃபார்மட்ல கண்டுபிடிச்சு விற்பனை கிரயத்தை கண்டுபிடிச்சும் போடலாம். அப்படி இல்லாட்டி இவ்வளவு கிரயமான பொருள் இவ்வளவுக்கு விற்பனைண்டா இவ்வளவு கிரயமானதுன்னு சொல்றது விற்பனை கிரயம். அதை பிராக்கெட்ல போட்டு கூட்டி போடலாம். அப்ப விற்பனை விலை முதலாவது நாற்பது, ரெண்டாவது ஐம்பது, ரெண்டையும் கூட்டி தொண்ணூறாயிரம் போடுங்க. விற்பனை கிரயம் முதலாவது முப்பது, ரெண்டாவது நாற்பது, ரெண்டையும் கூட்டி எழுபதாயிரம் டிரெக்டா போடுங்க. இறுதி இருப்பெல்லாம் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அப்படியே மெத்தட்ல செய்யலாம். அதுதான் சொல்லி தந்தேன். தொண்ணூறுல எழுபது போனா இருபதனாயிரம் மொத்த லாபம். அடுத்து வருமானங்களை கூட்டணும். உரிமையில கூட்டப்படுறது தான் வருமானம். அப்ப ஐயாயிரம் ஒரு பெற்ற கழிவு, மீள பெற்ற அறவிட முடியாத கடன் ஆயிரம் ஒரு வருமானம், ரெண்டையும் கூட்டி போடுங்க ஆறாயிரம். இருபதும் ஆறாயிரமும் இருபத்தி ஆறாயிரம். அடுத்து செலவுகள் உரிமையில மைனஸ் பண்ணப்படுறது. அப்ப அறவிட முடியாத கடன் ஆயிரம் மைனஸ் பண்ணிக்கம், ரெண்டாவது சம்பளம் செலுத்திக்கம் பன்னிரெண்டாயிரம், மூன்றாவது மூவாயிரம், இறுதியில பெருமான தேய்வு, மூணையும் கூட்டினா பதினாறாயிரம். இருபத்தி ஆறுல பதினாறு போனா பத்தாயிரம் பிளஸ்ல வருது. எனவே இலாபம். இது கிளியர்னா செட்ல போடுங்க. அடுத்த விஷயத்துக்கு போவோம்.